ஹலோ வியூயர்ஸ், இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது கோச்சாரத்தில் பொதுவாகவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் இந்த ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்குமே நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட 18 மாதங்கள், அதாவது 1.5 வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியை போல் செயல்படுவார்கள். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதியாக செயல்படுவார்கள். பிறப்பின் சூட்சுமம் என்றால் அதனை நாம் ராகு என்று சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் பற்றற்ற ஒரு நிலையை இந்த கேது என்ற கிரகம் ஞானத்தை கொடுத்து அதன் மூலம் ஒரு பற்றற்ற நிலையை கொடுக்கும். இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். வருகிற மே மாதம் 18ஆம் தேதி எந்த ஒரு பெயர்ச்சியிலும் இல்லாத ஒரு பிரத்யேகமான விஷயம் என்னவென்றால், இந்த ராகு என்ற கிரகம் இப்பொழுது பெயர்ச்சியாகி மிதுனத்திலிருந்த குருவின் 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷமான பார்வையை பெற இருக்கிறார். இதனை ஜோதிட ரீதியாக குரு சண்டாள யோகம் என்ற சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. பல ராசிக்காரர்களுக்கு அபரிதமான நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை நாம் கச்சிதமாக செய்ய வேண்டும். யாரையும் புண்படுத்தக்கூடாது. ஒரு ப்ளஸ் வந்தால் அதனை நாம் பல பேருடன் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு மைனஸ் என்று வரும் பொழுது அதை முழுவதுமாக நாமே எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுப்புகளை நாம் சுமர்ந்தாலும் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்தவரை அனுகூலமான பலன்களை மட்டுமே கொடுக்க வேண்டும். கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் எப்பொழுதும் அதற்கு தயாராகவும் கச்சிதமாக பொருந்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை ராசியில் கேது பகவான் அமர்ந்திருந்தார்.
அதனால் எதையுமே மிகவும் பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய நபர்கள் முழுவதுமாக கவுந்தடித்து விட்டார்கள் என்று சொல்வதுதான் உண்மை. கன்னிராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை இப்பொழுது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஓரளவுக்கு குருவின் பார்வை இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுத்தாலும் இந்த குரு வக்கரமடைந்த பிறகு இவர்களுக்கு வரவேண்டிய சம்பத்துக்களாக இருந்தாலும் அல்லது இவர்களுக்கு வரவேண்டிய பேமெண்ட் போன்ற விஷயங்களாக இருந்தாலும் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் வரவில்லை. இதனால் வெளியே கொடுத்த கமிட்மெண்ட்டை எங்களால் ஹானர் செய்ய முடியவில்லை என்று வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து அமர இருக்கிறார். ஒரு பக்கத்தில் 7ஆம் இடத்தில் சனி பகவான், இது கண்டச்சனி என்று சொல்கிறார்கள். மறுபக்கத்தில் 10ஆம் பாவத்திற்கு குரு பகவான் வர இருக்கிறார். இது 10இல் குரு பகவான் வந்தாலும் தொழிலில் ஏதோ சின்ன சின்ன இடைஞ்சல்களை கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். இதனால் மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை எடுத்துக்கொள்வோம். முதலில் ராசியை விட்டு இவர்களுக்கு கேது பகவான் வெளியே செல்கிறார். இதனால் வரை ராசியில் கேது பகவான் அமர்ந்து இவர்களை மொத்தமாக சுருக்கி விட்டார்கள். நிறைய கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் முயற்சியே எடுக்கவில்லை. என்ன நடக்கிறதோ அதுவே நடந்துட்டு போகட்டும் என்று முடங்கி விட்டார்கள். ஏதோ ஒரு விஷயத்தை பறிகொடுத்தது போல், ஒரு டிப்ரெஷனில் இருப்பது போல், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருப்பது போல்தான் இது நாள் வரை இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது 1-2 முறை முயற்சி செய்தார்கள். இறங்கிய பக்கம் எல்லாம் இவர்களுக்கு நஷ்டமும் அடியுமாக இருந்ததனால் எதையுமே முயற்சி செய்யாமல் ஒரு பறிகொடுத்தது போல் இருக்கிறார்கள். முதலில் இந்த கேது பகவான் இவர்களுக்கு ராசியை விட்டு வெளியே செல்வதன் மூலம் இனி பேக் டு ஸ்கொயர் ஒன் என்று சொல்வதைப் போல் இவர்கள் மிகவும் கலகலப்பாகவும் பரவசமாகவும் உல்லாசமாகவும் அனைத்து விஷயங்களையும் இவர்கள் புத்தி கூர்மையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் அணுகுபவர்களாகவும் மேலும் மேலும் வெற்றிக்கு தயாராகி விடுவார்கள். 12ஆம் இடத்தில் கேது பகவான் இனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பித்துர் வர்க்கத்தில் இவர் கவனமாக இருக்க வேண்டும். கேது பகவான் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, பிறகு கேது பகவான் பூர நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது இவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் கண்டிப்பாக திடீர் லாபம், திடீர் வெற்றி என்பது ஏற்படும். கொடுத்த வாக்கை இவர்களால் காப்பாற்ற முடியும். மேலும் கேது பகவான் மக நட்சத்திரமான சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அனைத்து விஷயங்களையும் இவர்கள் எந்தெந்த விஷயங்களில் சிக்கலில் மாட்டியிருந்தார்களோ அதிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது கேது பகவான் ராசியை விட்டு வெளியே செல்வது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்.
ஒரு பக்கத்தில் 10ஆம் இடத்தில் குரு, ஒரு பக்கத்தில் 7ஆம் இடத்தில் சனி. இந்த இரண்டு விஷயங்களும் இவர்களுக்கு இடையூறு கொடுப்பது போல் இருந்தாலும் அனைத்து இடையூறுகளையும் தூள் தூளாக தவிடுபொடியாக ஆக்கக்கூடிய ஆற்றலை 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் அமர்ந்த ராகு பகவான் கொடுப்பார். ஏனென்றால் 6ஆம் இடத்தை வெறும் 6ஆம் இடமாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் 10ஆம் இடத்திற்கு 9ஆம் இடமாகவும் 9ஆம் இடத்திற்கு 10ஆம் இடமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 1.5 வருடை காலம் என்பது இவர்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட், ஒரு பெரிய ஜாக்பாட். இவர்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் என்பதும் சந்தர்ப்பங்கள் என்பதும் கண்டிப்பாக வரும். குறிப்பாக மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறோம், ஊடகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறோம், இயல் இசை நாடகம் போன்ற துறைகளில் இருக்கிறோம், நாங்கள் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், ஒரு நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கிறோம் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள் பூரணமாக தங்களது ஆற்றலை வெளிப்படுத்துவதன் மூலம் ஏராளமான புதிய வாடிக்கையாளர்களை தங்கள் பக்கம் ஈர்க்க முடியும். இதனால் நல்ல ஒரு வெற்றியை இவர்கள் அடைய முடியும். குறிப்பாக ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தில் முதலில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குரு என்பவர் இங்கு 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால் இவர்களது வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஃபேஸ் லிஃப்ட், நெக்ஸ்ட் லெவல் என்று சொல்கிறோமா, அந்த அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய அமைப்பை இங்கே இவர்கள் பெறுவார்கள். திருமண விஷயத்தில் காத்திருந்த நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது கிடைக்கும். பிறகு ராகு சொந்த நட்சத்திரமான சதயத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு எதிர்பாராத டேர்னிங் பாயிண்ட் என்பது ஏற்படும். இந்த காலகட்டத்தை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். பிறகு ராகு என்பவர் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதியின் சாரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதனால் பூரணமாக வெற்றியை அனுபவிப்பதற்கு, அதன் மூலம் தங்களது ஆற்றலை மேலும் விரிவாக்கம் செய்து கொள்வதற்கு, ஏராளமான புதிய வாடிக்கையாளர்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கு இவர்களை விட திறமை அல்லது படித்தவர்கள் அதிகம் இவர்களுக்கு எதிர்ப்புறத்தில் நின்றாலும் வெற்றி என்பது இவர்களுக்கு வரும். அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த அதிர்ஷ்டம் மட்டும் பத்தாது, மேலும் நீங்கள் உங்களது திறமைகளை மெருகேற்றி கொள்ள வேண்டும். அதற்கேற்றாற் போல் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இதுநாள் வரை கதறி கண்ணீர் சிந்து வந்த இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி கேது பெயர்ச்சி ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இதனை நன்றாக அறுவடை செய்வதற்கு மேலும் மேலும் உங்களை தயாராக்கி கொள்ளுங்கள். பரிகாரம் என்று வரும் பொழுது இவர்கள் திங்கட்கிழமைகளில் ஒரு முறை நவக்கிரகங்களில் கேது ஸ்தலம் சென்று வருவது, முடிந்தால் திங்கட்கிழமைகளில் தொடர்ச்சியாக 7 வாரங்கள் வீட்டில் அருகே இருக்கக்கூடிய பிள்ளையாரை அருகம்புல் வைத்து இவர்கள் அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்வது, அன்னதானங்கள் செய்வது, ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று வருவதன் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை இவர்கள் உணர முடியும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான அபிவிருத்தியான காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது அமைகிறது. வாழ்த்துக்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.